பொருந்தும். மதியற்ற பெண் அல்லது புத்தி இல்லாத பெண் ஒன்றும் வாயாடியும் ஒன்றும் அறியாத நிர்மூடமாய் இருக்கிறாள். வாயாடி ஒன்றும் தெரியாதுன்னா தெரிஞ்ச மாதிரி இருக்கா, ஆனால் அவளுக்கு புத்தி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உடனே சொல்லுகிற, அவள் தன் வீட்டு வாசற்படியிலும் பட்டணத்தின் மேடைகளிலும் ஆசனம் போட்டு உட்காருகிறாளாம். வீட்டுக்குள்ள உட்காரதில்லை, வாசல் படியில பட்டணத்தினுடைய ஆசனங்கள்ல போய் உட்கார்ந்துக்கிட்டு தங்கள் வழிகளை பார்த்து தங்க வேலையை பார்த்துட்டு இருக்கிறவங்களை கூப்பிட்டு, வழிப்போக்கரை கூப்பிட்டு அவள் சொல்லுகிறாளாம், எவன் பேதையோ அவன் இவ்விடத்தில், அதாவது ஏமாளியெல்லாம் என்கிட்ட வா அப்படின்னு சொல்லி, அடுத்தது மதியினனை நோக்கி திருட்டு தண்ணீர் தித்திக்கும், அந்தரங்கத்தில் புசிக்கும் அப்பம் இன்பமாய் இருக்கும் என்று சொல்லி கூப்பிடுகிறாள். ஆயினும் மரித்தவர்கள் அவ்விடத்தில் உண்டென்றும் அவளுடைய விருந்தாளிகள் நரக பாதாளத்தில் கிடக்கிறார்கள் என்றும் அவன் அறியான். இந்த மூடனுக்கு தெரியல. அவர் இன்விடேஷன் கொடுத்தோடனே உடனே வந்துடுறாரு. ஆனா தெரியல, வாழ்க்கையே போச்சுன்றது தெரியல. அர்த்தம் என்ன? ஒரு புத்தியுள்ள ஒரு கணவன் ஒரு மனைவி தன்னுடைய எல்லையை வரையறைத்து கரெக்டாக வச்சிருக்கணும். You need to have your boundaries right. கல்யாணமானவங்களுக்கு விசேஷமா சொல்றேன், கல்யாணமானவங்களுக்கு you need to know your boundaries. அப்பா அடிக்கடி ஒரு வேர்டு யூஸ் பண்ணுவாங்க, கல்யாணம் ஆயிடுச்சுன்னா லைசன்ஸ் கிடையாதுன்னு சொல்லுவாங்க. கல்யாணம் ஆயிடுச்சுன்னா லைசன்ஸ் கிடையாது, என்ன வேணா செய்யலாம், எங்க வேணா போகலாம், யார்கிட்ட வேணா பேசலாம், என்ன வேணா பேசலாம். No, you need to know your limits. Office போறீங்களா? எதுக்காக போனீங்க? வேலைக்கு தானே போனீங்க, சம்பாதிக்க தானே போனீங்க. அந்த வேலையை மட்டும் பார்த்துட்டு வரணும். வீட்டில் சிரிக்காத புருஷன் அங்கே போய் சிரிச்சுட்டு உட்காந்துருக்காரு. நீங்கள் இழிச்சிங்கன்னா இழிக்கிறதுக்கு ரெண்டு பேர் இருப்பாங்க, மாட்டிக்கிடுவீங்க. அப்புறமா பாஸ்டர் பாவத்தில் விழுந்து விட்டேன், நான் என்ன பண்ண முடியும்? எதுக்கு அந்த சிரிப்பு உனக்கு தேவையில்லைல்ல? எதுக்கு போன? வேலையை மட்டும் பார்த்துட்டு வந்துட்டே இருக்கணும். அங்கே ஆண்கள் இருப்பாங்க, பெண்கள் இருப்பாங்க, கண்ட கதையை பேசுவாங்க, தேவையில்லாத காரியங்கள். உனக்கு எதுக்கப்பா அந்த இடம்? துன்மார்க்குட ஆலோசனை நிற்காத, பாவியின் வழியில உட்காராத, பரியாசங்கார உட்கார இடத்துல உட்காராதான்னு போட்டிருக்கல்ல, எதுக்கு நீ அங்கே உட்காந்துட்டு கரப்பட்டேன்னா நான் என்ன பண்ண முடியும்? குடும்பத்தை நடத்துறவங்களுக்கு ஒரு கட்டுக்கோப்பு ஒன்று இருக்கணும் ஃபேமிலியில். சில பேர் இன்னைக்கு பாஸ்டர் எங்கள் ஒய்ஃப் வந்து ரொம்ப ட்ரெடிஷ்னல், நாங்கெல்லாம் வந்து ரொம்ப சோஷியல். ஜாக்கிரதப்பா, ஜாக்கிரதை. ட்ரெடிஷ்னலாக இருந்து பாதுகாப்பாக இருக்கிறது நல்லது, சோஷியலாக இருந்து எல்லாத்தையும் கெடுத்துட்டு வந்து உட்காந்துடாது. இன்றைக்கி சோஷியல் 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 எல்லாம் சோஷியல். இப்போ கம்பெனியில் ட்ரிங்கிங் பார்ட்டி, என்னென்ன பார்ட்டியெல்லாம் வச்சுக்கிட்டு அங்கே போய் சுற்றிட்டு வந்துட்டு இங்கேயும் திருவிருந்துல வந்து உட்காராத, குடும்பத்தை நாசமாக்கிடுவீங்க. கேர்ஃபுல்லாக இருக்கணும். மாடர்ன் சொசைட்டி, கான்டெம்பரரி வேர்ல்டில் நாங்கள் இருக்கோம். நாங்கள்லாம் புதுசாக ட்ரெண்டியாக இருக்கோம்.
மூடத்தனம் இது, மூடத்தனம். வேலைக்கு போறீங்களா, உங்க ட்ரெஸ்ஸிங் கரெக்டாக இருக்கணும். கல்யாணமானவங்களுக்கும் சேர்த்து சொல்றேன், your dressing must be perfect. It should not invite unnecessary guests towards you. உங்களை பார்க்குறவங்களுக்கு தவறான எண்ணங்கள் வரக்கூடாது. அந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணணும். ஆண்களுக்கும் சொல்கிறேன், பெண்களுக்கும் சொல்கிறேன். வேலைக்கு போகிற இடத்துல ஒழுங்காக போங்க, ஒழுக்கமாக இருக்கணும். நான் ஒரு குடும்பஸ்தன், நான் ஒரு வீட்டை நடத்துகிற ஒரு புருஷன், நான் ஒரு குடும்பத்தை நடத்துகிற மனைவி. ஒழுக்கமாக இருந்துட்டு பரிசுத்தமாக வாழ்ந்து குடும்பத்தை நடத்தி பிள்ளைகளை பத்திரமா பார்த்து கடைசியில் தேவராஜ்யம் போகிற வழியை பார்க்கணும். சும்மா சர்ச்சுக்கு ஒரு நாள் வந்தேன், இங்கே ஒரு வேஷம், ஆஃபீஸில் ஒரு வேஷம், இங்கே ஒரு ஆட்டம், ஆஃபீஸில் ஒரு ஆட்டம்லாம் வச்சுக்கிட்டு இருந்தீங்க, உங்களுக்கு நான் ரொம்ப பரிதாபப்படுறேன். உங்களை யாருமே காப்பாற்ற முடியாது. சில பேர் I have a broad mind pastor, எங்கள் அப்பா சொல்லுவாங்க, இந்த ப்ராட் மைண்டெல்லாம் ஃப்ராட் மைண்டுன்னுவாங்க. ப்ராட் மைண்ட் உனக்கு, ப்ராட் மைண்டா? தேவனுக்கு பயந்து நடக்க பழகு. ரிலேஷன்ஷிப்ஸில் வந்து you need to know how to handle people. நம்மகிட்ட எத்தனையோ பேர் பேச வருவாங்க. என்ன விஷயம், என்ன வேலை, வேலையை பார்த்துட்டு போயிட்டே இரு. ஏன் பர்சனல் விஷயத்தை உனக்கு எதுக்கு நான் சொல்லணும், நீ எதுக்கு அந்த கேள்வி என்கிட்ட கேட்கணும், அவசியம் கிடையாது, நான் சொல்ல மாட்டேன். Put a limit. உன்னுடைய ஆஃபீஸில் எதிர்ப்பாளர் சிரிச்சுக்கிட்டு வர்றாங்கன்னு நீ சிரிக்கக்கூடாது. என்ன விஷயம், என்கிட்ட கதாடிக்க வேண்டிய அவசியம் என்ன? I got my husband, I got my wife. உங்கள்கிட்ட சிரித்து விளையாடுறதுக்கு தேவையே கிடையாது. I have my family, stay away. அந்த லிமிட்டை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணலன்னா you are done, you are finished. வாயாடியும் அடங்காதவள் கடைசியில் என்ன ஆச்சு பாருங்க. குடும்பத்தை நடத்துகிற பெண் வந்து பாதாளமாய் மாறிட்டா. நரக வேதனை அவளோடு சேர்ந்தவர்கள். இன்றைக்கி நம்ம சொசைட்டியில் நிறைய ஸ்டோரிஸ் கேள்விப்படுறோம். விசுவாசிகளும் ரொம்ப எச்சரிப்பாக இருக்கணும். எங்கே வேலைக்கு போனாலும், எங்கே படிக்க போனாலும், நம்ம வேலை என்ன, அந்த வேலையை மட்டும் செஞ்சுட்டு வரணும். கர்த்தர் நம்மை பார்க்கிறார். மனுஷன் முகத்தை பார்க்குறான், தேவன்.